ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்திலே நாற்பத்தி ஆறாவது பாடலை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அருணகிரிநாத சுவாமிகள் இதிலே கூறுகின்றார், முருகா, நான் நீயாக நீ நானாக அந்த ஞானத்தை என்று எனக்கு அருள்வாய் முருகா. இந்த பாடல் செந்திலம்பதியில் இருக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை போற்றி புகழ்ந்து பணிந்து ஞானத்தை பெறுவதற்கு இந்திரிய சஞ்சலங்கள் எல்லாம் அடங்கி ஞானத்தை பெறுவதற்கு வேண்டிக் கொள்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். ஞானம் பெறுபவர்களுக்கு இந்த பாடல் பாராயணம் செய்வதற்கு உரியது. இந்த இந்திரியங்களின் வழியாக செல்லும் மனதை அடக்கி அதை இறைவன் பால் செலுத்தி உய்வு பெற இந்த பாடல், இந்த தமிழ் வேதமானது நமக்கு உறுதுணையாக இருக்கும். நீயான ஞான விநோதந்தனை என்று நீ அருள்வாய், சேயான வேல் கந்தனே செந்திலாய் சித்திரமாதல் அல்குல் தோயா உருகி பெருகித் துவளும் இந்த மாயா வினோத மனோதுக்கமானது மாய்வதற்கே. நீயான ஞான வினோதந்தனை என்று நீ அருள்வாய், சேயான வேல் கந்தனே செந்திலாய் சித்திரமாதலல்குள் தோயா உருகிப் பெருகி துவளும் இந்த மாயா வினோத மனோதுக்கமானது மாய்வதற்கே. இரண்டு விஷயங்களை பற்றி கூறுகின்றார். ஒன்று ஞான வினோதம், அடுத்தது மாயா வினோதம். முருகன் அருணகிரி சும்மா இரு சொல்லற என்று ஞானத்தை வழங்கினான். அது ஞான வினோதம். அம்மா அப்பொருள் ஒன்றும் அறிந்திலினேன். அதுபோல் இந்த உலகத்தில் காமக்ரோத மோக மத மாத்சரியம் லோபம் என்று பலவிதமான எதிரிகளால் இந்த மனமானது சிக்கி தவித்து இந்த மாயா வினோதத்தில் ஜீவனாது ஈடுபட்டு வாழ்வை வீணே கழித்து கொண்டிருக்கின்றது. இது மாயா வினோதம். சித்திரமாதர் அல்குல் தோயா உருகி பெருகி துவளும் இந்த மாயா வினோத மனோதுக்கமானது மாய்வதற்கே. முருகப்பெருமானே, இந்த அலங்காரம் செய்திருக்கும் இந்த பொது மகளிர் அவரை கண்டு மனம் மயங்குகின்றது.
அதில் வாழ்வு சென்று விடுகின்றது. அந்த மாயா வினோதம் அது மன துக்கத்தை நமக்கு தருகின்றது. இந்த மனோ துக்கத்தை மாய வேண்டும், மாய்க்க வேண்டும் முருகா. ஆசையானது தர்மத்தின் வழி செல்லாமல் அது அடங்காமல் போனால் அது இந்த உயிருக்கு உலை வைப்பதாக அமைந்துவிடும். அதை நீ அழிக்க வேண்டும் முருகா. இந்த மாயா வினோத மனோதுக்கம், அதனால் மனோதுக்கம் ஒன்று கிடைக்க வேண்டும், கிடைக்கவில்லை என்றால் அந்த ஆசையானது பேராசையாக மாறுகின்றது. மீண்டும் மனது போராடுகின்றது அதை அடைய வேண்டும் என்று. ஆனால் அந்த ஆசையும் நிறைவேறவில்லை, அது கோபமாக மாறுகின்றது, அது குரோதமாக மாறுகின்றது. அதற்கப்புறம் அந்த மனித உடம்பில் உயிரெடுத்ததற்கு என்ன பயன்? ஆகவே இந்த மாயா வினோத மனோதுக்கமானது மாய வேண்டும் எம்பெருமானே. இந்த மாயா வினோதம் போய் எனக்கு ஞான வினோதம் வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். மணிவாசக சுவாமிகள் கூறுகின்றார், வானநாடரும் அறிய ஒணாதனி மறையில் இருமுன் தொடரொணாதனி ஏனை நாடரும் தெரிய ஒணாதனி என்னை இன்னித்தாம் ஆண்டு கொண்டவா உனை நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உனை பருக வைத்தவா ஞான நாடகம் ஆட வைத்தவா நைய வையகத்துடைய இச்சையே. உனை நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உனை பருக வைத்தவா. எம்பெருமானே, திருப்பெருந்துறை அமை அமர்ந்துள்ள எம்பெருமானே, நீ என்னை நாடகம் ஆடி வைத்து விட்டாய். ஞான நாடகமும் ஊன் நாடகமும் ஞான நாடகமும் ரெண்டையும் ஆட வைத்தாய். இறுதியில் என்னுடைய இச்சைகள் எல்லாம் நையவே உன்னை அறிந்து இன்புற்று இருக்க எனக்கு வழிவகுத்து கொடுத்து விட்டாய் எம்பெருமானே என்று இந்த கருத்தையே ஒட்டி கூறுகின்றார். மாயா வினோதம் ஞான வினோதம் போல இது மணிவாசகர் வாக்கு. அப்படி இந்த மாயா வினோத மனோதுக்கம் மாய்வதற்கு முருகப்பெருமானே நீ எனக்கு வழிகாட்ட வேண்டும். நீ எப்படிப்பட்டவன்? நீ நீயான ஞான வினோதந்தனை என்று நீ அருள்வாய். நீயான ஞான வினோதம் வேறெதும் இங்கே ஞானம், இறைவன் ஞான வடிவமாய் இருக்கின்றான், முருகன் ஞான வடிவம். இந்த திருவிழாக்கள் நடக்கின்றது, பிரம்மோற்சவம் நடக்கின்றது, தேர் திருவிழா நடக்கின்றது பத்தாவது நாள். அப்பொழுது எம்பெருமான் சிவபெருமான் தேரில் பவனி வருகின்றார். அங்கே வரக்கூடிய அந்த மூர்த்தி சோமாஸ்கந்தர். சிவன் பார்வதி நடுவில் குமாரசுவாமி முருகப்பெருமான். அது எதற்கென்றால் சத்து சித்து ஆனந்தம். சத்து சிவன், சித்து பார்வதி, ஆனந்தம் எம்பெருமான் முருகப்பெருமான். சச்சித்தானந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சிவர் சிவனின் ஐக்கியமும் சக்தியின் ஐக்கியமும் கொண்டு சிவசக்தி ஐக்கியமாக தோன்றியவன் எம்பெருமான் முருகப்பெருமான். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகள் வந்தது. நெற்றிக்கண்ணில் வலபாகம் எம்பெருமான், இடபாகம் உமையவள். ஆகவே சிவசக்தி ஐக்கியத்தில் உண்டான தேஜோமயமான எம்பெருமான் முருகன் அவன் ஆனந்தமயமானவன். சுவாமி கூறுகின்றார், நீயான ஞான வினோதம் முருகா, ஞானம் என்பது வேறொன்று ஒன்றை, நீயே ஞானம், ஞான வடிவாக இருக்கின்றாய். அப்படிப்பட்ட நீயான ஞான வினோதம் தன்னை என்று நீ அருள்வாய் முருகா, எனக்கு நீ என்று அருள் அருள்வாய் அப்பா. சேயான வேல் கந்தனே செந்திலாய், குழந்தையான வேல் கந்தனே செந்திலம்பதியின் பெருமானே என்று திருச்செந்தூரை குடு இங்கே குறிப்பிடுகின்றார். செந்திலம்பதி என்பது இரண்டாவது படைவீடாக அறியப்படுகின்றது. சிறந்த ஸ்தலம். கைலையணைய செந்தில் பதிவாழ்வே ரங்கநாத சுவாமிகள் வாக்கு. கைலைக்கு சமமான ஸ்தானம் செந்திலம்பதி. எம்பெருமான் முருகன் தேவர்கள் தேவர்களை காப்பதற்காக சூரபத்மாவுடன் போரிட்டு சூரனையும் அவன் குலத்தையும் அழித்து வெற்றி பெற்றான். அதனால் ஜெயந்திபுரம், அது மரபி ஜெயந்தி செயந்தி செந்தி என்று செந்தில் ஆனது. திருச்சீர் அலைவாய் என்பது இந்த திருச்செந்தூருடைய சங்ககால தமிழ் பெயர். திருச்சீர் அலைவாய், திருமணி விளக்கின் அலைவாய் செருமுகு சேயே அகநானூறு, வெண்டலை புணரி அலைக்கும் செந்தில் புறநானூறு, நம் செந்தில் மேய வள்ளி மணார் மணாளருக்கு தாதை கண்டாய் பர் சுவாமிகள் என்று பெரியோர்கள் போற்றி புகழ்ந்து சங்க காலத்தில் இருந்தே போற்றி புகழ்ந்து முருகனை போற்றி புகழ்ந்து பாடி புலவர்களும் அறிஞர்களும் கவிஞர்களும் பக்தர்களும் போற்றிய இடம் திருச்செந்தீர் திருச்செந்தூர் எனக்கூடிய திரு செந்தில் அலைவாய்.
இந்த அலைவாயை கண்டு ஏன் அலைவாய் என்று இருக்கின்றது? இங்கே கூறுகின்றார், நீயான சேயான வேல் கந்தனே செந்திலாய், செந்திலம்பதியிலே அலைகள் முருகப்பெருமானின் காலை ஸ்மரித்து கொண்டிருக்கின்றன. அலைகள் வருகின்றது போகின்றது, பகல் வருகின்றது இரவு வருகின்றது, எல்லாவற்றுக்கும் அவ அப்பாற்பட்ட நிலை. விழிப்பு, தூக்கம், கனவு, இந்த மூன்றுக்கும் அப்பாற்பட்ட துரிய நிலையில் ஞானிகள் இறைவனை கண்டுகொண்டு இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஸ்தலம் திருச்செந்தூர். அந்த இடம் ஞானத்துக்கு உரிய ஸ்தலம். திருச்செந்தூர் மண்ணிலே அங்கே இறைவனை போற்றி புகழ வேண்டும். இறைவனை அந்த மண்ணிலே வரும்பொழுது அங்கே இருக்கும் அந்த ஒவ்வொரு மண்ணும் எம்பெருமான் பாதம் பெற்ற இடம் என்று நினைத்து ஸ்மரிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த புண்ணிய பூமி திருச்செந்தூர். குருவா சேயான வேல் கந்தனே செந்திலாய், நீயான ஞான விநோதந்தனை என்று நீ அருள்வாய். முருகா, நீயே ஞானமாக இருக்கின்றாய். யான் நீயாகும் ஞானத்தின் செயலாக அந்த அத்வைத நிலையை என்று நீ அருவாய் முருகப்பெருமானே என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமிகள். செந்திலம்பதியை பற்றி பார்க்கும் பொழுது திருமுருகாற்றுப்படையில் முருகப்பெருமான் வரும் இயல்பை கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். எப்படி இருக்கின்றதாம்? செந்திலம்பதியை நோக்கி வருகின்றான் முருகன் ஜெயந்திபுரத்திற்கு. அவன் வரும்பொழுது வானத்து இசைக்கருவிகளும் திண்ணிய வைரமுடைய கொம்புகளும் வெள்ளிய சங்கங்களும் இடிபோன்ற முரசும் ஒலிக்கின்றன. பல பீலிகள் உடைய மயிலாகிய வெற்றி கொடி அகவுகின்றது. முருகன் அங்கே பிணி முகம் என்ற யானை, முருகனுடைய வாகனம் பிணி முகம் என்ற யானை மேல் அமர்ந்து விரைந்தோடி வருகின்றானாம் பக்தர்களை காப்பதற்கு. அந்தரம் பல்லியம் கரங்கத்தின் காள் வயிறெழுந்து இசைப்ப வாழ்நிலை ஞரல உருந்தலை கொண்ட உருமிடி முரசமோடு பல்பொறி மஞ்சை வெல்கொடி அகவ விசம்பு ஆறாக விரை செல்லல் முன்னி உலகம் புகழ்ந்த ஓங்கு உயர் விழுச்சீர் அலைவாய் சேரலும் நிலைய பண்பே. உலகம் புகழ்ந்த ஓங்கு உயர் விழு சீர் அலைவாய், இதுதான் திருச்சீர் அலைவாய் என்று அந்த பேர் காரணம். அப்படிப்பட்ட இடத்துக்கு முருகன் இந்த பிணி முகம் என்ற யானை மேல் வருகின்றான்.
அவன் ஞான வடிவமானவன், அவன் ஆனந்த வடிவமானவன், அவன் அறிவு வடிவமா வடிவமானவன். அதனால் சத்து சித்து ஆனந்த சொரூபமாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். நீயான ஞான விநோதந்தனை என்று நீ அருள்வாய். திருச்செந்தூர் திருப்புகழில் கூறுகின்றார் அருணா சுவாமிகள், யமன் ஆனவன் வருகின்றான், அவன் வரும் தினமானது உன்னுடைய அடியார்கள் திருப்புகழ் பாடும் பொழுது தள்ளி போகின்றது, அவர்கள் பின்வாங்கி ஓடுகின்றார்களாம் யமதூதர்கள். அது மட்டுமாம், எப்பொழுதும் வருவதும் போவதும் இங்கே நான் பெண்களிடம் மயக்கம் கொண்டு இருந்தேன், அந்த தொடர்பு எல்லாம் அற்று நீங்க சத்துவம் ராஜசம் மற்றும் தாமசம் என்ற மூன்று குணங்களும் முக்குணங்களும் அழிந்து இரவு பகல் இரண்டும் ஒழிந்து விட்டது. இரவான ஆன்மா செயலற்று கிடக்கும் நிலை, பகலானது ஆன்மா அங்கே உழன்று இருக்கும் நிலை, ரெண்டு நிலைகளையும் ஒழிந்து இந்திரியங்களால் வரும் மனத்தால் இந்திரியங்களால் வரும் துன்பங்களை எல்லாம் அறுத்து உன்னுடைய தாமரை போன்ற திருவடிகளின் பெருமையை நான் கவி பாடி முருகா திருச்செந்தூரை கருதி உணர்ந்து ஞானம் பிறக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஸ்தலமே ஞான ஞான பூமி, இதை நான் கருதி உணர்ந்து ஞானம் பிறக்க வேண்டும். அது மட்டுமா, கந்த கடவுளே உன்னை நான் அறிந்து அறிந்து என்று இரண்டு முறை கூறுகின்றார். அதாவது இறைவனுக்கு சொரூப லட்சணம் தடஸ்த லட்சணம் என்று கூறுவார்கள் பெரியோர்கள். சொரூப லட்சணம் முருகப்பெருமான் சத்து சித்து ஆனந்தமாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான், அவன் அத்வைத பரம்பொருள், அவன் இரண்டற்ற வஸ்து. அது அதே போல் தடஸ்த லட்சணம் முருகப்பெருமான் அங்கே சேவல் கொடியுடன் இருக்கின்றான், மயில் மேல் வருகின்றான் என்று அந்த அந்த குறிப்புகளை நாம் கூறுவது அங்கே தடஸ்த லட்சணம். அதனால் இந்த இரண்டையும் அறிந்து அறிந்து முருகா அந்த அறிவின் வழியே சென்று என் அடங்காத என் மனமும் நெகிழ்ந்து அடங்கி பேச்சும் நின்று செயலும் அடியோடு அற்றுப்போய் உண்மையான ஞானம் பெற்று முருகா உன்னை காணும் உன்னை அறியும் பாக்கியத்தை நான் என்று பெறுவேனோ என்று வேண்டிக் கொள்கின்றான். அது அந்தகன் வருந்தினம் என்ற திருப்புகழ். அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டு அறுவையர்க்கு அன்புருக சங்கதம் தவிர முக்குணமாள அந்தி பகல் என்று எண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களையும் அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செருகுந்தடந்தெளிதர தனியாத செந்திலை உணர்ந்துணர்ந்துணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செருகுந்தடந்தெளிதர தணியாத சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரையொழி தென்செயல் அழிந்தழிந்தழியமை சிந்தை வர என்று நின் தெரிசனை படுவேனோ. சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரையொழி என் என் செயல் அழிந்தழிந்தழியமை சிந்தை வர என்று மெய் சிந்தை வர நின்று நின்றெரிசனை படுவேனோ என்று முருகனை கூறுகின்றார் அருணா சுவாமிகள். திருச்செந்தூரிலே முருகன் அவருக்கு காட்சி கொடுக்கின்றான். எப்படி என்று, அதாவது தேவர்களும் முனிவர்களும் காணா பெருமான் இந்திர இந்திரன் முருகன் பாதார விந்தங்களை ஸ்மரிக்கின்றானாம். அவனுடைய முருகனுடைய காலிலே பூக்கள் கொட்டி கிடக்கின்றன, அதை வணங்குகின்றானாம் இந்திரன். அது மட்டும் அல்ல, அவன் எப்படிப்பட்டவன் முருகன், இந்த கிரௌஞ்ச மலை அழியவும் அந்த பொன்னால் ஆன கிண்கிணி, அவனுடைய அறை அறையில் பொன்னான கிண்கிணிகள் மணிகள் கிண்கிணி என்று ஒளி ஒலிக்கின்றன. குண்டலம் அசைந்து பிரப வீச அப்படி ஒளி வீசி அந்த குண்டலங்களை அணிந்து கொண்டு அவன் அந்த சதங்கையோடு கொஞ்சி மணி வீசும் அந்த ஒலிக்கும் தண்டைகள் கலின் கலின் என ஒலிக்க நடனம் ஆடுகின்றான் முருகப்பெருமான். அவன் அவனை நினைத்து மகிழ்ந்து உருகும் எல்லா செல்வங்களையும் உடைய பாரதி தேனியா தேவியானவள் முருகனை நோக்கி வருகின்றாள். முருகன் அவருக்கு வந்து முத்தம் தர அங்கே தளர் நடை எடுத்து இந்த உலகமெல்லாம் புகழும் சரவண பெருமாள் திருச்செந்தூரிலே வருகின்றான் என்று அருணா சுவாமிகள் கூறுகின்றார் அந்தகன் வரும் இந்த திருப்புகழில். அதில் முக்கியமான பதம் இதுதான். செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செருகுந்தடந்தெளிதர தனியாத. செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற திருச்செந்தூரை கருதி உணர்ந்து ஞானம் பிறக்க கந்தனை அறிந்தறிந்தறிவினில் இரண்டு முறை அறிந்து என்று கூறுகின்றார். கந்த கடவுளா முன்னை அறிந்து அறிந்து அந்த அறிவின் வழியே சென்று நுழைந்து முடிகின்ற இடம் தெளிவு பெற அடங்காத மனமும் நெகிழ்ந்து நெகிழ்ந்து உரை ஒழிந்து என்னுடைய பேச்சும் நின்று என் செயல் அழிந்து முற்றுமாக அழிந்து போக மெய் சிந்தை வர உண்மையான அறிவும் வர எப்பொழுது உன்னை காணும் பாக்கியத்தை பெறுவேனோ முருகா என்று வேண்டுவது போல் இங்கே முருகனை கூறுகின்றார். முருகா, நீ யான ஞான வினோதந்தனை என்று நீ அருள்வாய். முருகா, ஞானம் வேறு நீ வேறு அல்ல. ஏனென்றால் நீயே ஞான ஸ்வரூபம். சேயான வேல் கந்தனே, உன் கையிலே வேல் கொண்டிருக்கின்றாய் குழந்தையான முருகப்பெருமானே, அதுவே ஞானத்தின் அடையாளமாக இருக்கும் அந்த சக்திவேல். அதை கொண்டு என்னுடைய இந்த மயக்கமானது, இந்த வினோதமானது, மாயா வினோதமான இந்த மனோ துக்கத்தை ஒழித்து அருள்வாய், எனக்கு ஞான வினோதத்தை தந்து அருள்வாய் என்று வேடிக்கொள்கிறார் அருணா சுவாமிகள்.
நீயான ஞான விநோதந்தனை என்று நீ அருள்வாய். சேயான வேல் கந்தனே செந்திலாய் சித்திரமாதல்குல் தோயா உருகிப் பெருகி துவளும் இந்த மாயா விநோத மனோதுக்கமானது மாய்வதற்கே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.